வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பார்ந்த சிந்தனையாளர்களே, அமைதியான வாழ்வுக்கு ஆன்மீக அறிவு என்னும் சிந்தனை தொடரினை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். முந்தின அமர்வில் உடல் துன்பம் மன துன்பம் பற்றி சிந்தித்தோம். அமைதி என்பது உடல் துன்பமும் மன துன்பமும் இல்லாத வாழ்வே அமைதியான வாழ்வு, அல்லது உடல் நல வாழ்வு மனநல வாழ்வுன்னு பார்த்தோம். உடலில் நோயும் அல்லது நீடித்த வலியும், மனதில் பொருள் புகழ் செல்வாக்கு புலனின்ப ஆசையும் இல்லாத வாழ்வே அமைதியான வாழ்வுன்னு பார்த்தோம். இப்போ இந்த அமர்வில் ஆன்மீக அறிவு பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இந்த மனித சமுதாயத்தில் அமைதியாக வாழ்ந்த மா மனிதர்கள், மகான்கள், சித்தர்கள், யோகிகள் என்றெல்லாம் சொல்கிறோம் பாருங்க, பெரியவர்கள், இவங்க எல்லாம் என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, அமைதியான வாழ்வுக்கு ஆன்மீகம் தழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா ஆன்மீகம்னா என்னன்னு நம்ம தெரியணும் அல்லவா? ஆன்மீகம்னா ஆன்மீக அறிவு. ஆன்மாங்கிற சொல்லுக்கு மெய்ப்பொருள்னு பேருங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆத்மா அழியாதது, அது மெய், உண்மை, ட்ரூத், சத்தியம். அப்போ ஆன்மீக அறிவுன்னா மெய்ப்பொருள் பற்றிய அறிவு, சத்தியம் பற்றிய அறிவு, மாறாதது பற்றிய அறிவு, நிலைப்பொருள் பற்றிய அறிவு, அந்த நித்திய ஜீவன் பற்றிய அறிவு என்றெல்லாம் சொல்லுவாங்க. இதைத்தான் மதங்கள்ல கடவுள், தெய்வம், இறைவன் என்றெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த ஆன்மாவை அறிந்தால் மனிதன் உடல் மன துன்பம் இல்லாமல் வாழும் அறிவை அறிவான் என்ற கருத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இப்ப இந்த துன்பம் இல்லாமல் வாழணும்னு சொல்றோம் பாருங்க, உடல் துன்பம் மன துன்பம் பார்த்தோம். அந்த துன்பத்திலிருந்து நம்ம எது காக்கிறது அப்படின்னா அறிவு தான் காக்கிறதுன்னு திருவள்ளுவர் சொல்வார். அறிவற்றம் காக்கும் கருவி. நம்மளை துன்பத்திலிருந்து காப்பதே அறிவு தான்.
இந்த பாருங்க, அறிவு அற்றம் காக்கும் கருவின்றதுக்கு திருக்குறளுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க பெரியவங்க. ஒரு போர்க்களத்துல ஒரு சிப்பாய் கையில ஒரு கேடயம் வச்சிருக்கிறான். அது அவனை ஒரு அரண் போல காக்குது. எதிரி ஈட்டியை வீசுறான் அல்லது ஒரு அம்பு போடுகிறான், ஒரு கதையால அடிக்கிறான், அவன் தாங்குறான் பாருங்க. அற்றம்னா அங்க துன்பம் என்று ஒரு பொருள் இருக்கு. நமக்கு வரும் துன்பத்திலிருந்து காப்பது அறிவு. இப்போ அதனாலதான் அறிவுடையார் எல்லாம் உடையார். அந்த அறிவு என்பது என்னன்னா அதான் ஆத்மா. ஆத்மாங்கிறது தெய்வம். அந்த தெய்வம் என்பதே அறிவுதான். அறிவுதான் அழியாதது என்று ஆன்மீக துறையில சொல்லியிருக்காங்க. அதனாலதான் தெய்வத்துக்கு உருவம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா மதமும் எல்லா மகான்களும் உருவம் இல்லாதது எது அப்படின்னா அறிவு ஒன்றே உருவம் இல்லாதது. இது எல்லாத்துக்கும் உருவம் இருக்கு. பிரபஞ்சத்துல பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா? இந்த பஞ்சபூதங்கள் தான் சடப்பொருளாகவும் உருவ உயிர் பொருட்களாகவும் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே உருவம் இருக்கு, வடிவம். ஒரு அணுன்னா அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. பருமன், பருமன்னா உருவம் வந்துடுச்சுல்ல, இந்த சைஸ் இருக்கு. ஒரு அணு மிக சிறிய ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்றேன். அணு முதல் அண்டம் வரையில பஞ்சபூதங்களால் ஆனது சொல்றோம் இல்லையா? அப்போ உயிரினங்கள்லாம் என்னது? அதுவும் பஞ்சபூதங்களால் ஆனதுதான். அப்ப இது எல்லாமே உருவம். இது இதுக்கு தோற்றம் உண்டு, இயக்க நீடிப்பு உண்டு, ஒரு நாள் மறைஞ்சு போயிடும். அதனால இது பொருளால், இது வந்து நிகழ்ச்சின்னு சொல்லுவாங்க. இதை பொய்ப்பொருள் என்று சொல்லுகிறார்கள். மாறுவது பொய், மாறாத. அப்ப மாறாதது மெய், அதான் ஆத்மா, மெய், மெய்ப்பொருள். இந்த வள்ளுவர் சொல்றார், எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒவ்வொரு பொருளிலும், அது பொய்ப்பொருளில், புலன்களுக்கு சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமாக உணரப்பெறுகிறது அல்லவா? அழுத்தம் ஒலி ஒளி சுவை வாசனையாக நம்ம எதை உணர்றோம்? இந்த பஞ்சபூதங்களை தான் உணர்றோம்.
இது எல்லாமே பொய்ப்பொருள். அப்ப இதனுடைய மூலம் என்ன? ஏதோ ஒன்று இந்த பொய்ப்பொருளாக தோன்றி இயங்கி மறைகிறது. அப்படி தோன்றி இயங்கி மறைவது எது? அதுதான் மெய்ப்பொருள். அத கம்பர் தன்னுடைய காப்பு செய்யுள்ள சொல்றார். உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அது அது அனைத்தையும் நீக்கும், அனைத்தும் நீங்கும், ஆனால் அது நீங்காதது. அதான் மெய்ப்பொருள், அதான் ஆன்மீகம், ஆன்மா. அதனாலதான் அதை அறிய வேண்டும்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்ப அதை எப்படி அறிகிறது ஆன்மாவை? இது எல்லாம் மதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த ஆன்மாவை அறிவதற்கு யாருடைய துணை வேண்டும்னா ஆன்மாவை அறிந்தவர் தானே உதவ முடியும். இப்போ நமக்கு அப்பா யார் என்று அறிவதற்கு அம்மா வேணும், மாதா பிதா. ஏன்னா நாம் யாருக்கு யாருடைய கருவிலே நாம் வளர்ந்திருக்கிறோம் என்று நம் தாய்க்குத்தான் தெரியும். அதான் நமக்கு பிதா யார் என்பதை தெளிவாக அறிந்தவர் மாதா. அதுபோல் இந்த ஆன்மாவை அறிவதற்கு ஆன்மாவை அறிந்தவர் யாரு? அவர்தான் குரு, அவர்தான் ஆன்மீக குரு. அப்ப அந்த ஆன்மாவை பற்றி அறியணும்னா நமக்கு அறிந்தவர் தானே நமக்கு வழிகாட்டணும். அந்த ஆன்மீக குருவை அடைய வேண்டும். அப்படி அந்த ஆன்மீக குருவை அடைந்தால் அவருடைய உதவியின் பேரில், உதவியினால ஆன்மாவை அறியலாம் என்று பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி ஆன்மாவை அறிந்தால் அமைதியாக உடல் மன துன்பம் இல்லாமல் வாழும் அறிவு முழுமை பெறும். அதைத்தான் ஞானம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதைத்தான் ஆத்ம ஞானமே ஞானம். ஞானம்னா உடல் மன துன்பம் இல்லாமல் வாழும் அறிவு. இது கேள்விப்பட்டிருப்பீங்க. அஞ்ஞானம் துன்பத்திற்கு காரணம். அப்ப துன்பம் இல்லாத வாழ்வுக்கு, அமைதியான வாழ்வுக்கு ஞானம் வேண்டும். அது என்ன ஞானம்னா ஆத்ம ஞானம். அப்ப ஆத்ம ஞானமே ஞானம், ஆன்மாவை அறிந்தவர்களே ஞானி என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறோம். அதாவது ஆன்மீக அறிவு, அமைதியான வாழ்வுக்கு ஆன்மீக அறிவுன்னா என்ன என்ற ஒரு கருத்தை இந்த சிந்தனையில உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். நீங்கள் சிந்தித்து தெளிவு பெறும்படி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்.